குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஆனி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, லக்னாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் நமக்கு பலத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தனித்தன்மையை இந்த மாதம் நமக்கு அளிக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் நமக்கு பலமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது லக்னத்துக்கு மூணாம் இடத்துல போய் இருக்கிறார். லக்னத்துக்கு மூணாம் இடத்துல பலமாக உட்காரக்கூடிய அதிகாரம் சூரியன், சுக்கிரன், புதன் என்ற சேர்க்கையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் ரெண்டாம் இடத்துடைய தன்மை பலம் பெறக்கூடிய மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் அமைவதோடு நமக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் இந்த பலத்தை தரக்கூடிய ஒரு இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்பதால் நமக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான். மறைவு ஸ்தானம் தான், மறைந்தாலும் அது நமக்கு பெரிய மறைவு ஸ்தானம் என்று சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதம் நமக்கு பலத்தை தரக்கூடியது. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் ஆட்சி பெறுகிறார். சூரிய புத சேர்க்கை, புத ஆதித்ய யோகம். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் பலமாக அமைந்திருக்கிறார் மிதுன ராசி. இங்கே புத ஆதித்ய யோகம் ஏற்படுவதால், புத சுக்கிர சேர்க்கை ஏற்படுவதால் இந்த இடத்தில் ஜாதகருக்கு பலத்தை தருமா, பாக்கியத்தை தருமா? நம்ம இப்போ தைரிய ஸ்தானாதிபதியாக மூன்றாம் அதிபதியும், அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் கடுமையான பாதகாதிபதி. அப்போ அந்த கடுமை புத செவ்வாய் சேர்க்கை கடுமையை தரக்கூடியது. புத செவ்வாய், அதாவது இப்போ புதன் பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போ தைரிய வீரிய ஸ்தானம் உபஜயஸ்தானத்தில் புதன் பகவான் மறைகிறார். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் யோ ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் புத பகவான் அங்கே ஆட்சி பெறுவதால் புதனுக்கு மறைவு கிடையாது. சூரிய புத சேர்க்கை. அப்போ புதன் மறையாது இருப்பதால் இங்கு மேஷராசி என்பவர்களுக்கு கடு ஒரு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது, மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, திடமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமையும். அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக, கண்டிப்பான சிறப்பான மாதமாக இருக்கும். நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பலம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தான அதிபதி நன்றாக இருக்கிறாரா? கண்டிப்பாக அருமையாக இருக்கிறார். இந்த இடத்துல அவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, சிறப்பாக இருக்கிறார். அப்போது புதன் நல்லா இருக்கிறார், செவ்வாய் நல்லா இருக்கிறார், சுக்கிரன் நல்லா இருக்கிறார்.
இந்த இடத்துல ஆழ்மன சிந்தனை கொண்டிய சூரிய பகவான் லக்னத்துக்கு மனதை மனதை ஒருநிலை கொடுத்த ஆன்மகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியாதிபதியும் எங்கே இருக்கிறார் அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கிறார். அப்போது இந்த இடத்துல நமக்கு வரவேண்டிய, அதாவது எதை சொல்கிறது, தாத்தா வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள், பாட்டன் வழி சொத்துக்கள், இந்த மாதிரி ஏதாவது சொத்துக்களை நம்ம பிரிக்கிறதாவோ வாங்கிறதாவோ இதுக்கு நம்ம செலவிடக்கூடியதாகவோ இருந்தால் இந்த நேரத்தில் சற்று கவனத்தோடு கையாள வேண்டும். இப்போது சுக்கிரனும் எப்படி இருக்கிறார்? ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறார்? மூணில் போய் மறையிறார். அப்போ இந்த வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள், இந்த இடத்துல வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் எண்ணம் வரக்கூடிய ஒரு தன்மை. எப்படி வாங்கலாம், எந்த எந்த இடத்துல நம்ம வாங்கலாம், தொழில்கள் அமைக்கலாம், இந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் இந்த இடத்தில் ஓடக்கூடியதாக இருக்கும். தொழில் அமைச்சிக்கலாம். இந்த மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்கிறது. சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறார், வக்ரகமாக இருக்கிறார். வக்ரகத்தில் ஆரம்பிச்சாச்சு. சூரிய பகவான் இங்கே வந்து சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வரும்பொழுது ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடுறார். அதனால் வக்ரகமாகிறார். அப்போது இந்த ஜாதகருக்கு பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியாக மாறக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அப்போ மேஷ ராசிக்கு வக்ரம் பெற்றாரா, அச்சோ வக்ரம் ஆயிட்டாரே, அப்போ தொழில் நமக்கு சரியில்லையா, பலமா இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் மேஷ ராசிக்கு இது பலமான மாதமாக இருக்கக்கூடியது. காரணம் என்னென்னா, பதினொன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் மேஷ ராசிக்கு சரம் சிரம் உபயம், சரராசிக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ இந்த சரராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதை விட வக்ரகம் பெற்று இருக்கும் பொழுதுதான் அதிக பலத்தை தரக்கூடியவராக இருப்பார். ஜாதகமே ஒரு அற்புதமான ஒரு சூட்சுமந்தான். ஜனங்க அந்த சூட்சுமத்தை புரிந்து எந்தெந்த காலகட்டத்தில் எதை எதை செய்ய வேண்டும் என்று அதை உற்று நோக்கி கொண்டு இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளித்தரக்கூடிய பொக்கிஷமாக இந்த காலம் அமையும். சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். இப்போ மேஷராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலமாக இருக்குதா? குரு பகவான் லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல வந்துடுறார், சந்திர குரு சேர்க்கை. அப்போ குரு பகவான் வருமான ஸ்தானத்தில் வந்திருக்கார். இப்போ இங்கே ஒன்பதாம் அதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வருமானத்திற்கு எந்தவித குறையும் இல்லை, நல்லாவே இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வருமானங்கள் செலவையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. வந்தது செலவாயிடுச்சுங்க, வந்தது கடன் வாங்கினேன் செஞ்சு கொடுத்தேன், கடன் கொடுக்கறதுக்காகவே வந்துச்சுங்க, ஆனால் எந்த வித தொய்வும் இல்லை, வருமானம் வந்துட்டே இருக்குது, கொடுத்துட்டே இருக்கிறேன், எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்கிறது. லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது உபதேசனாதிபதி ஆறாம் அதிபதி புத பகவான் மூன்றாம் இடத்துல மறைகிறார். மூன்றாம் இடத்துல மறையும் போது ருண ரண சத்துர்ஸ்தானங்கள் நமக்கு பலம் இழக்கும், பலமாக இல்லை. நாம தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்போம், ஆனால் உபதேசனாதிபதிகள் நமக்கு நன்மையை பயக்கக்கூடிய தன்மையில் அந்த இடத்துல பலம் இழக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பார்கள். அதனால் அவர்களை சாதாரணமாகவும் குறைச்சிடப்படக்கூடிய ருணம் ரணம், அதாவது நோயை கூட நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்னதாக தலைவலிக்குது, நோய் வருது அப்படின்னா கூட அது சின்னது பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கக்கூடாது.
உடனே மருத்துவர்களை நாடி அதற்கு நாம் என்ன தகுதியான முறையான பரிகார சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டால் இந்த இடத்தில் உபாதைகள் இல்லை. ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, ருணம் ரணம் சத்துருஸ்தானாதிபதி ஆட்சி பெறுவது நமக்கு பாதிப்பை தரும். இப்போ நம்ம ஜாதகத்தில் ஜ மூணாம் இடத்துல மறையிறது நல்லது இருந்தாலும் புதன் ஆறாம் அதிபதி ஆட்சி பெறுவது நமக்கு ஒரு பலவீனத்தை தரும். தைரியம், அதாவது அசட்டு தைரியத்தை கொடுத்து அதனால் நம்ம கஷ்டப்பட வைக்க வேண்டியதாக இருக்கும். சின்ன சளிதாங்க, ஒன்றும் இல்லை, தலை குளிச்சங்க சரியாக போச்சு, ஒன்றும் இல்லை பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னா அந்த தலைவலிக்கு காரணம் தெரியாமல் நாம் பின்னடி சிரமப்படக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அன்பர்களே, சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் உற்று நோக்கி கவனியுங்கள், உங்களுக்கு அது அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். சின்ன விஷயந்தான், அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த அலட்சியம், இந்த அசட்டு தைரியத்தை உங்களுக்கு வலுப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை தான் இந்த லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி புத பகவான் செய்வார். அப்போது அந்த நேரம் நாம் எவ்வாறாக சின்னதாக ஒரு சின்ன விஷயம் நான் பண்ணிட்டு வந்துட்டேன், சரியா போச்சு, ஒரு சின்னதாக ஓகே ரைட், ஒரு காம்ப்ரமைஸ், நமக்குள்ளேயே நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மை, ஆழ்மனது சரியான சீராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும். அதனால் நமக்கு எந்தவித மனக்குழப்பமோ சஞ்சலமோ போராட்டமோ இருக்காது. அதனால் பாக்கியத்தை தரக்கூடியது. ஆனால் எட்டாம் அதிபதி ஆட்சியாளர் திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய வக்ரகத்தில் இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் பாக்கியத்தை பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். நாம் பூர்வீக சொத்துக்களோ அல்லது முறையான, அதாவது நம்ம புது புதுவாக புது புது வீடோ புது மனையோ வாங்குவதாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இந்த ஜாதகருக்கு. அதனால் இந்த கா இந்த மாதம் ஆனி மாதம் ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான மாதமாக மேஷ ராசிக்கு அமைகின்றது. அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடையும் பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொண்டு நீங்கள் இந்த காலத்தை அற்புதமாக அனுபவித்து ஆனந்தத்தோடு வாழ்வீர்கள் என்பது எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து வேண்டிக் கொள்வோம்.